இரு எண்கள் இரண்டு is to ஐந்து என்னும் விகிதத்தில் உள்ளன. ஒவ்வொரு எண்ணும் நான்கை கூட்டினால் அவற்றின் விகிதம் நான்கு is to ஒன்பது என அமையும் எனில் அவ்விரு எண்கள் என்னது? ஓகேவா? இந்த கொஸ்டின் என்ன பண்ணலாம் பார்த்தா, நீங்க வயது கொஸ்டின் மாதிரி நினைச்சு ஆன்சர் பண்ணுங்க, வயது கணக்குகள் மாதிரி. ஓகேவா? அதாவது ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரோட வயது விகிதம் எவ்வளோ? ரெண்டு is to ஐந்து. நான்கு கூட்டினா நான்கு வருஷத்துக்கு பிறகு. ஓகேவா? நான்கு வருஷத்துக்கு பிறகு எப்படி மாறுதா? நாலு is to ஒன்பதா மாறுது. ஓகேவா? அப்ப இந்தோட வயது என்ன அப்ப கண்டுபிடிப்போமா? அதே தான் இங்கேயும். ஓகேவா? ரெண்டு is to ஐந்துன்னு இருக்கு, நாலு கூட்டினா எவ்வளவு மாறுது? நாலு is to ஒன்பதா மாறுது. அப்ப அந்த இரண்டு எண்கள் என்னது? ஓகேவா? இங்க என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? ரெண்டு ஒன்பதா பதினெட்டு, நாலஞ்சா இருபது. ஓகேவா? ஸோ ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கிராஸ் மல்டிப்ளை பண்றோம். ரெண்டு ஒன்பதா பதினெட்டு, நாலஞ்சா இருபது. அந்த இருபதுக்கும் பதினெட்டுக்கும் வித்தியாசம் எவ்வளோ? இரண்டு. அப்ப இரண்டு எக்ஸ்னு வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து என்ன பண்ணா கீழே உள்ள விகிதத்துக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். நாலு ஒன்பது வித்தியாசம் எவ்வளோ வரும்? ஐந்து. ஓகேவா? இந்த ஐந்தையும் இந்த நாலு கூட்ட சொன்னாங்களா, இதை என்ன பண்ணணும்? பெருக்கணும். ஓகேவா? நாலு அஞ்சு பெருக்கல வரும் இருபது. ஓகேங்களா? அப்ப ரெண்டு எக்ஸ் இருபதுனா ஒரு எக்ஸ் எனக்கு எவ்வளோ வரும்? பத்து. ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸ் மதிப்பு எங்க அப்ளை பண்ணா இந்த மேல உள்ள விகிதத்தில் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஏன்னா இதானே கேட்குறாங்க. அப்ப எக்ஸ் பத்துனா ரெண்டு எக்ஸ் எனக்கு எவ்வளோ வரும்? இருபது. அஞ்சு எக்ஸ் எவ்வளோ வரும்? ஐம்பது. முடிஞ்சு. அப்ப அந்த வீரர்கள் என்னது? இருபது ஐம்பது, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி மெத்தட் போட பிடிக்கல இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா சார் நீங்க என்ன பண்ணீங்க, ஆப்ஷன்ல இருந்தா வர மாதிரி இருக்கும், உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா ஆப்ஷன் ஃபர்ஸ்டே வந்தால் பிரச்சனை கிடையாது. ஸோ மூணாவது நான்காவது இருக்கும் பார்த்தோன்னா டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் மெத்தட் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வயது கணக்கு ரொம்ப ரொம்ப இந்த மெத்தட் யூஸ் ஆகும், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா?